ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு டாப்பிக்ல இருந்தால் கொஸ்டின் பார்க்க போகிறோம். எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தீங்கனாலுமே ஒரு கொஸ்டின் இதிலிருந்து வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்ன டாப்பிக்லேருந்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸ் இயற்பியல் இருந்தால் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய வீடியோஸ், ஒன்லி இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பொது வாயு மாறிலியோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா eight point one joule mole minus one K minus one, சரிங்களா? அதுக்கப்புறமா போல்ட்ஸ்மேன் மாறிலி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதோட value one point three eight one into ten to power twenty minus twenty three. Planck மாறிலி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பிளாங்க் கான்ஸ்டன் கான்ஸ்டன்ட்னு சொல்லுவாங்க, six point six two four into ten to power minus thirty four joule, சரிங்களா? அதுக்கப்புறமா நாலாவது பாருங்கள், ஒரு ராஞ்சன் அதனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா three point seven into ten to power ten. ஒரு ராஞ்சன் அப்படின்னா என்னங்கிறது நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு கதிரியக்கத்தின் அலகு தான் ராஞ்சன். பெக்காரால் அப்படிங்கிறதையுமே கதிரியக்கத்தின் அலகுன்னு தான் சொல்லுவாங்க. ராஞ்சன் அப்படிங்கிறது கதிரியக்கத்தின் அலகு தான், சரிங்களா? Three point seven into ten to the power ten. அதுக்கப்புறம் ஒரு வானியல் அலகு அப்படின்னா எவ்வளோ வேல்யூ பாருங்கள், one point four nine six into ten to the power eleven. வானியல் அலகுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனின் மையத்திலிருந்து புவியின் மையம் வரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேல்யூ தான் வானியல் அலகு அப்படின்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒளியாண்டு அதனுடைய அலகு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா nine point four six into ten to the power fifteen metre. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் பாருங்கள், விண்ணியல் ஆரம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா three point two six into ஒளியாண்டு. இது வேறு எதுவுமே இல்லை, ஒளியாண்டு வேல்யூ நமக்கு தெரியும். ஒரு ஒளியாண்டோட வேல்யூ வந்து nine point four six into ten to the power fifteen metre. இந்த வேல்யூ கூட த்ரீ பாயிண்ட் டூ சிக்ஸ் வேல்யூவை மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் தான் விண்ணியல் ஆரம். அதாவது வான்வெளியில் இருக்கிற பொருட்களுக்கு இடையான தொலைவை கண்டறிகிறதுக்கு இந்த விண்ணியல் ஆரம் அப்படிங்கிற வேல்யூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஆறாவது ஒரு வேல்யூ இருக்குது பாருங்கள், ஒரு ஒளியாண்டோட வேல்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது இதற்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒளி, அதாவது லைட் இருக்குல்ல, அந்த லைட் வந்து ஒன் இயரில் ட்ராவல் ஆகிற மொத்த டிஸ்டன்ஸை தான் ஒரு ஒளியாண்டு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? ஓகே கைஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேனலில் already around five hundred videos நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், இனி வர்ற ஃபியூச்சர் இயர்ஸில் கேட்க போகிற கொஸ்டின்ஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் பக்காவாக ஃபில்டர் பண்ணி எது எது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படிங்கிறத அனலைசிஸ் பண்ணி நம்ம அதை எடுத்து மறுபடியும் ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதி அதை அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. Thank.